அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்குறோம்னா, சரி அதை நம்ம ஒரு கதையாகவே ஆரம்பிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஒரு 4 குதிரை பூட்டின ஒரு வண்டியிலேருந்து 5 பேர் கிளம்பி போகிறாங்க. அப்படி அவங்க போகிறப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு செந்நாய் கூட்டம் அவங்கள பின்தொடர்ந்து வருது. உடனே அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்து பயமாக இருக்குது. ஐயோ, செந்நாய் கூட்டம் அவங்களை பின்தொடர்ந்து வருதே, நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி தப்பிக்க போகிறோங்கிறது. உடனே அதுலேருந்து ஒருத்தர் சொல்கிறாரு, நம்ம குதிரையை வேகமாக ஓட்டினா நம்ம தப்பிச்சிடலான்னு. அதுக்கு அரசர் சொல்கிறாரு, குதிரையை விடையும் செந்நாய் கூட்டம் அதிகமாக ஸ்பீடாக வருமேப்பா, அப்போ என்ன பண்ண முடியும், எப்படி தப்பிப்ப, குதிரையால் கொஞ்சம் தூரம் தானே வேகமாக ஓட முடியும் அப்படின்னு. வேறு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கான்னு கேட்குறப்போ இன்னொரு அமைச்சர் சொல்கிறாரு, அரசே நம்மள்கிட்ட வந்து இப்போ குதிரையை எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டு நம்ம மட்டும் ஓடிடலாம் அப்படின்னு. அதுக்கு அவர் கேட்குறாரு, எப்பா நம்ம குதிரை எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டோம்னா எவ்வளோ தூரம் நம்மளால் ஓட முடியும், அது நம்ம திரட்டி வந்துடாதா அப்படின்னு கேட்குறாரு. சரி, கடைசியாக அரசருக்கே ஒரு யோசனை வருது, நம்ம எப்படி இதுலேருந்து தப்பிக்கலான்னு அப்படின்னு. சரி, மொத்தம் நம்மள்ட்ட எத்தனை குதிரை இருக்குன்னு சொல்லி பார்க்குறாங்க. 4 குதிரை இருக்குது. சரி, ஒரு குதிரையை இப்போதைக்கு நம்ம அவுத்து விடுவோம், அது வந்து செந்நாய் கூட்டம் அதை இப்போ சாப்பிடுங்க, அடுத்து சாப்பிட்டு நான் அதுக்கு வர்றதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் தூரம் போயிடுவோம், அதுக்கப்புறம் ஒரு ஒரு அடுத்தடுத்து வரப்போ நம்ம பார்த்துக்கலாம். ஒன்று கடைசியாக நம்ம குதிரையோட போவோம், இல்லை குதிரை இல்லாமல் நம்ம மட்டும் தப்பிக்கிற அளவுக்கு பார்த்துக்கணும்னு சொல்லிடுறாரு. இது நல்ல யோசனையாக இருக்குன்னு சொல்லி அதையும் ஃபாலோ பண்ணி முடிச்சிடுறாங்க.
இதிலிருந்து நாம் அறிவது என்ன? இதை கதையாக பார்த்தால் இது ஒரு சாதாரண கதை, அல்லது இதை அரசியல் மையப்படுத்தி பார்த்தால் நமக்கு நன்கு இன்னும் ஆராய்ந்து பார்க்க முடியும். ஆளும் ஒரு அரசு தமது இருப்பை தக்க வைத்து கொள்ள எந்த ஒரு எல்லைக்கோ அல்லது பல தந்திரங்களை கையாளும். அதை அவர்கள் இராஜதந்திரம் என்று கூறுவர். ஆனால் உண்மையில் மக்களின் அடிப்படை தேவைக்காக போராடும் மக்களின் போராட்டத்தை மடைமாற்றம் செய்வதே அவர்களின் நோக்கம். காலம் காலமாக அதைத்தான் செய்கிறார்கள். அவை ஒன்றும் நமக்கு புதியது அல்ல. இனிமேலாவது நாம் விழித்து கொள்வோம். வாழ்க தமிழ்.